Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
நியூட்ரினோ திட்டம் சுற்றுச்சூழலுக்கு எதிரானது. நிலத்தடி நீருக்கு பாதிப்பு ஏற்படும், விவசாயம் கடுமையாக பாதிக்கப்படும், வன உயிர்கள் அழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இதனால் எவ்வளவு நல்ல பலன்கள் கிடைத்தாலும் பொதுமக்களுக்கு எதிரான திட்டம், பொதுமக்களின் வாழ்வாதாரங்களை அழிக்கும் திட்டம், வெகு மக்களின் உயிருக்கும் ஆபத்து விளைவிக்கிற திட்டம் என்கிற காரணத்தால் இதனை தேனி மாவட்டத்தில் பொட்டிப்புறத்தில் தொடங்கக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஜெயலலிதா அம்மையார் முதல்வராக இருந்த காலத்தில் தொடர்ந்து போராடியதன் விளைவாக தமிழக அரசு இந்த திட்டத்திற்கு தமிழகத்தில் அனுமதி இல்லை என்று மறுதளித்தார். அதனால் இதனை வேறு மாநிலத்திற்கு கொண்டு செல்வதற்கான முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டது. ஆனால் தற்போதைய அதிமுக அரசு இந்த திட்டத்திற்கு பச்சை கொடி காட்டிவிட்டது. அதனால் வேலைகள் தொடங்க பெற்றுள்ளன. இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. தமிழக அரசு, மத்திய அரசு ஆகிய இரு அரசுகளின் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கண்டிப்பதோடு இந்த திட்டத்தை முழுமையாக தமிழகத்திலிருந்து திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இதை எதிர்த்து போராடிய சுற்றுச்சூழல் பாதுகாவலர்கள் மீது போடப்பட்டுள்ள பொய் வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. மதுரை மாவட்டம் வடபழஞ்சி அருகே அணுக்கதிர் ஆய்வு மையம் ஒன்றை, அணுக்கழிவு ஆய்வு மையம் ஒன்றை தொடங்குவதற்கு மத்திய அரசு முனைப்பு காட்டி வருவது தெரிய வருகிறது. அதேபோல டெல்டா மாவட்டங்களில் புதிதாக 23 இடங்களில் ஆழ்துளை கிணறு அமைத்து ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் முயற்சியில் அரசு ஈடுபட்டு வருகிறது. இதனால் அங்கே நெடுவாசல் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் விவசாயம், நிலத்தடி நீர், குடிநீர் போன்றவை பாதிக்கப்படும் அவலம் ஏற்பட்டுள்ளது. இதற்காக இதனை எதிர்த்து போராடுகிற சுற்றுச்சூழல் பாதுகாவலர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் என்று அனைவரின் மீதும் தமிழக அரசு ஏறத்தாழ 1,00,000 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த வழக்குகள் அனைத்தையும் திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு உத்தமபாளையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். தமிழக அரசும் இந்திய அரசும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான பல திட்டங்களை நடைமுறைப்படுத்த முயற்சிப்பதை மிக வன்மையாக கண்டிக்கிறோம்.
சார், இதை மீறி மத்திய அரசாங்கம் நீட்டுணர்வு திட்டத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முனைப்பு எடுத்துச்சுன்னா
தொடர்ந்து எதிர்ப்போம், வெகு மக்களை திரட்டுவோம். அந்த திட்டத்தை திரும்ப பெறுகிற வரையில் தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவோம்.
சார், வைகோ வந்தவர் நீட்டினத்தை எதிர்த்து தொடர்ந்து போராட்டம் நடத்தியிருக்காரு. அவரோட சேர்ந்து போராட்டம் நடத்த வாய்ப்பு இருக்காது.
அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 31ஆம் தேதி மதுரையிலிருந்து அவர் தொடங்குகிற பயணத்தில் விடுதலை சிறுத்தைகளும் பங்கேற்று வாழ்த்த இருக்கிறோம்.
தமிழக அரசோட சூழ்நிலை எப்படி சார் இருக்கு?
அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்திற்கு சூரியநாராயண சாஸ்திரி என்பவரை நம்முடைய கவர்னர் நியமனம் செய்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஏனென்றால் சர்ச் கமிட்டி என்கிற தேர்வுக்குழுவில் பரிந்துரைக்கப்பட்ட 3 பேர்களில் ஒருவரை கூட தேர்வு செய்யாமல் அந்த பட்டியலில் இடம்பெறாத ஒருவரை ஆளுநர் தேர்வு செய்திருப்பது எந்த அளவுக்கு ஆளுநர் மூலமாக மத்திய அரசு தமிழக ஆட்சி நிர்வாகத்தில் தலையிடுகிறது என்பதை இதன் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. அவரை உடனடியாக அந்த துணைவேந்தர் பொறுப்பிலிருந்து திரும்ப பெற வேண்டும். தேர்வுக்குழு பரிந்துரைத்த 3 பேரில் ஒருவரை தேர்வு செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். வன்கொடுமைகள் தடுப்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றத்தை சார்ந்த இரு நீதியரசர்கள் அமர்ந்த அமர்வில் இருக்கையில் அவர்கள் அளித்துள்ள தீர்ப்பு தலித் மக்களுக்கு விரோதமாக அமைந்துள்ளது. மத்திய அரசின் சார்பில் அந்த வழக்கில் வாதாடிய வழக்கறிஞர் தலித் மக்களுக்கு எதிராக அபிடவிட் தாக்கல் செய்திருக்கிறார். இந்த போக்கை கண்டித்து வருகிற 28ஆம் தேதி எனது தலைமையில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது.
சார், தமிழக முதல்வர் எடப்பாடி ஆட்சி அமைத்து ஒரு வருஷம் ஆச்சு. அவரோட சாதனை எதை பாக்குறீங்க, வேதனை எதை பாக்குறீங்க?
உங்க மார்க் என்ன? உங்களுடைய மார்க், நீங்க கொடுக்குற மார்க் இந்த ஆட்சிக்கு ஓராண்டு சாதனை.
மதிப்பெண் படக்கூடிய நிலையில் நான் இல்லை. ஆனால் கெட்டிக்காரத்தனமாக ஓராண்டு காலத்தை அவர் வெற்றிகரமாக நடத்தி வந்திருக்கிறார் என்பதை பாராட்டாமல் இருக்க முடியாது. அவர் சுதந்திரமாக செயல்பட வேண்டும், சுயேட்சையாக செயல்பட வேண்டும். மத்திய அரசுக்கு அச்சப்படவோ பணியவோ கூடாது. அதுதான் நான் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு விடுக்கிற வேண்டுகோள். மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு இன்னும் 5 நாட்களே கெடு உள்ளன. கர்நாடக சட்டப்பேரவை தேர்தலை கருத்தில் கொண்டு மத்திய அரசு அதை அமைப்பதற்கு தயாராக இல்லை. இந்த நிலையில் மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்துகிறேன், தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களவை மாநிலங்களவை 50 பேர் பதவி விலகுவதன் மூலம் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் என்கிற அரசியலமைப்பு சட்ட சிக்கலை உருவாக்க முடியும். சர்வதேச கவனத்தை ஈர்க்க முடியும், காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க முடியும். எனவே தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலகி மத்திய அரசுக்கு ஒரு அரசியல் அழுத்தத்தை தர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறோம். தமிழகம் முழுவதும் சிறுபான்மை சமூகத்தினரை குறிவைத்து மதவாத அமைப்புகள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் கூடல் நகரிலே அமைதியான முறையில் கிறிஸ்தவர்கள் வழிபாடு செய்து கொண்டிருந்த போது அவர்களை தாக்கியது மட்டுமில்லாமல் பைபிளை கொளுத்தியிருக்கிறார்கள். இதுவெல்லாம் தமிழகத்தில் நடந்திராத அருவருப்பான அநாகரிகமான செயற்பாடுகள். இவையெல்லாம் வடமாநிலங்களில் நடந்ததாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். தமிழகம் மத நல்லிணக்கம் வாழ்ந்த ஒரு மாநிலம். சாதிவெறி பிரச்சனைகள் இங்கே அவ்வப்போது நடக்கும் என்றாலும் கூட மத ரீதியாக மண்டைக்காடு கலவரத்தை தவிர வேறு எந்த பெரிய வன்முறை வெறியாட்டமும் நடந்ததில்லை. ஆனால் இப்போது மதவாத சக்திகள் தமிழகத்தை குறிவைத்து வன்முறைகளை தூண்ட முயற்சிக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் அவர்கள் ராமராஜ்ய ரத யாத்திரையை தமிழகத்திற்கு கொண்டு வந்த சூழலில் நாங்கள் அதை கடுமையாக எதிர்க்க நேர்ந்தது. திராவிட கொள்கை என்பதும் சரி, தமிழ் தேசிய கொள்கை என்பதும் சரி, சமூக நீதி கொள்கை என்பதும் சரி, இவை அனைத்தும் ஜனநாயக சிந்தனைகள். இதற்கு நேர் எதிரான கருத்து தான் மதவாத அரசியல். அவர்கள் பழமைவாதத்தை தூக்கி பிடிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். எனவேதான் அவர்களை நாம் எதிர்க்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மதவாத சக்திகள் காலூன்ற முடியாது, அதற்கு அனுமதிக்க மாட்டோம்.
சார், இந்த குரங்கணி சம்பவத்தை பத்தி என்ன சார்?
குரங்கணி சம்பவத்தில் இதுவரையில் 20 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதற்கு தமிழக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். வனத்துறை அதிகாரிகளின் மெத்தன போக்கால் தான் இது நிகழ்ந்திருக்கிறது. குரங்கணியில் காட்டுத்தீ பரவி 2-3 நாட்களுக்கு பின்னர் தான் இவர்கள் மலையேற்றத்திற்கே சென்றதாக தெரிய வருகிறது. எனவே உண்மையில் எப்போது காட்டுத்தீ பிடித்தது, எப்போது காட்டுத்தீ பரவியது, எந்த அடிப்படையில் இவர்கள் அங்கே அனுமதிக்கப்பட்டார்கள் என்பது குறித்த வெள்ளை அறிக்கை ஒன்றை தமிழக அரசு அளிக்க வேண்டும், பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும்.